எப்படி தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னா, 1952 ஜனவரி முதல் தேதி, 52 ஜனவரி முதல் தேதிக்கு முன்னாடி லிபியா வந்து முழு நாடாக சுதந்திரம் அடைய வேண்டும். யாரெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்கீங்களோ விட்டுருணுங்கிறாங்க. பிரிட்டனு என்ன செய்வீங்க, நீங்கள் வெளியேறிட்டு இப்போ லிபியாவுக்குள்ளே விட்டுட்டு போயிடணும். அதுக்கப்புறம் வந்து பிரெஞ்சு கைப்பற்றினாங்கல்ல, அவங்களும் அதை விட்டு விலகிடணும்னு தீர்மானம் போட்டு கெடு விதிக்கிறாங்க. 49ல் தீர்மானம், 3 வருஷம் 2 வருஷம் கெடு கொடுக்குறாங்க. 52 ஜனவரி பிறந்த உடனே ஜனவரி ஃபஸ்ட்டு டேயில் வந்து லிபியா தனி நாடாகத்தான் இருக்கும். அது முழு எல்லா பகுதியும் சேர்த்து கைப்பற்று நாட்கள்லாம் நீங்கள் எல்லாம் வெளியேறணும்னு சொன்னதை ஏற்றுக்கிட்டாங்க.
எல்லா பகுதியும்
பிரிட்டனும் ஏற்றுக்கிட்டாங்க, பிரெஞ்சும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ ஐநா வந்து கொஞ்சம் வலிமையாக இருந்துச்சு. இப்போ ஃபார்மாலிட்டியை அறிக்கை விடுறாங்க, உருவாயிருக்குது.
ஐநா அப்போதானே உருவாயிருக்கு,
அதனால கொஞ்சம் அதுக்கு ஒரு மதிப்பு இருந்துச்சு. அவங்க சொல்ல கேட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், டிசம்பர் 24க்கு, ஜனவரி தான் கெடு, டிசம்பர் 24 அன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, லிபியாவில் வந்து கிங் இத்ரீஸ்ன்னு ஒருத்தர் அங்கே ஒரு பிரபல்யமான ஒரு ஆள் இருக்கார். அது அந்த இவருக்கு பிறகு போராடிட்டு இருந்த ஒரு போராளி, இவர் அளவுக்கு போராடணும் கிடையாது. அந்த கிங் இத்ரீஸுங்கிற ஒரு தலைமையில் லிபியா தனி நாடாக ஆனது என்று சொல்லி இவங்க ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. பிரிட்டனும் போயிடுறாங்க, பிரெஞ்சும் போயிடுறாங்க.